குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு மின்னு பட்டாம்பூச்சியின் அழகான கதை. பூக்கள் பேசிக்கொள்கின்றன. ரோஜா, ஹாய் மல்லி, ஹாய் சூரியகாந்தி, எவ்வளவு அழகான நாள் இன்று. சுற்றி பார்த்தால் எல்லாமே வண்ணமயமாக இருக்கிறது. மல்லி, ரோஜா, ஏன் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாய்? ஏதாவது சிறப்பான செய்தியா? சூரியகாந்தி, அடடா, நானும் உங்களுடன் விளையாடலாமா? இந்த தோட்டத்தில் நமக்கு எவ்வளவு வேடிக்கை. பட்டாம்பூச்சி வருகிறது. பட்டாம்பூச்சி பறந்து வந்து, வணக்கம் அழகிய பூக்களே, என் பெயர் மின்னு, உங்களை பார்க்க வந்தேன். ரோஜா, வாங்க மின்னு, எவ்வளவு அழகான வண்ணச் சிறகுகள் உங்களுக்கு, இங்கே எப்படி வந்தீங்க? மல்லி மற்றும் சூரியகாந்தி, வாவ், ஒரு உண்மையான பட்டாம்பூச்சி, நாங்கள் உங்களை பார்த்ததே இல்லை. பூங்காவில் மின்னு பட்டாம்பூச்சி, பூக்களே, என்னுடன் சுற்றுலா வரலாமா? அழகான பூங்கா ஒன்று இருக்கிறது, அங்கு எல்லோரும் போகலாம். மல்லி, நிஜமாகவா? பூங்காவுக்கு போகலாமா? ஆஹா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கிறது. சூரியகாந்தி, பாருங்க, அங்கே எவ்வளவு வண்ணப்பூச்சிகள், நானும் வருகிறேன். சின்ன ரோஜா, நானும் வரலாமா? இது என் முதல் பயணம். அணிலுடன் பேச்சு. அணில், ஹலோ பூக்களே, என் மரத்திற்கு வரவேற்கிறேன். எங்கிருந்து வந்தீர்கள்? ரோஜா, நாங்கள் அந்த தோட்டத்திலிருந்து வந்தோம். மின்னு பட்டாம்பூச்சி எங்களை அழைத்து வந்தது. மற்ற பூக்கள், ஆமாம், இந்த பூங்கா மிக அழகாக இருக்கிறது. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. வீட்டுக்கு திரும்பி போகும் நேரம். பெரிய ரோஜா, நேரம் ஆகிவிட்டது பூக்களே, நாம் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். மல்லி, சரி ரோஜா, இன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நாளை மீண்டும் வரலாமா? பட்டாம்பூச்சி, நிச்சயமாக நான் உங்களை மீண்டும் அழைத்து வருவேன். சின்ன ரோஜா, கொட்டாவை விட்டு எனக்கு தூக்கம் வருகிறது. ஆனால் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சூரியகாந்தி, நன்றி மின்னு, நீங்கள் எங்களுக்கு சிறந்த இனிமையான நினைவுகள். மின்னு பட்டாம்பூச்சி, என் அன்பான பூ நண்பர்களே, இனி நாம் எப்போதும் நண்பர்கள். நான் உங்களை தினமும் பார்க்க வருவேன். பெரிய ரோஜா, மின்னு, உன்னால் எங்கள் நாள் அழகாகியது. இந்த சிறப்பான நாளுக்கு நன்றி. மல்லி, நாளை நாம் எங்கே போக போகிறோம் மின்னு? வேறு ஏதாவது இடம் இருக்கிறதா? சூரியகாந்தி, அந்த அணில் எவ்வளவு அழகாக இருந்தது. அடுத்த முறை நாம் சிறு பரிசு ஏதாவது கொண்டு செல்வோம். சின்ன ரோஜா, இந்த நாளை என்றும் மறக்க மாட்டேன். எல்லோரும் எனக்கு புதிய நண்பர்கள். எல்லா பூக்களும் சேர்ந்து, நன்றி மின்னு, நீ எங்கள் சிறந்த நண்பன். நாளை மீண்டும் சந்திப்போம். குழந்தைகளுக்கான நீதி. நட்பு என்பது வாழ்வின் மிகப்பெரிய செல்வம். சிறிய பயணங்கள் கூட நண்பர்களுடன் இருக்கும்போது பெரிய அனுபவங்களாக மாறுகின்றன. குழந்தைகளுக்கான கேள்விகள். மின்னு பட்டாம்பூச்சி பூக்களை எங்கே அழைத்து சென்றது? பூங்காவில் பூக்கள் யாரை சந்தித்தார்கள்? சின்ன ரோஜா எப்படி உணர்ந்தது? நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் எங்கே சுற்றுலா செல்ல விரும்புகிறீர்கள்? சிந்தியுங்கள் குழந்தைகளா. நன்றி. குழந்தைகளா, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு மின்னு பட்டாம்பூச்சியின் அழகான கதை.
Kids, please like, share and subscribe. Thank you.
Kids, welcome to my enchanting Tamil stories.